வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஸ் வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு Advocate.Auditor, Asst professor படிப்பு யாருக்கு, ஜாதகத்தில் இதை அறிவது எப்படி? இதுதான் நான் தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்பதான் அந்த பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். Advocate.Auditor, Asst professor படிப்பு யாருக்கு, ஜாதகத்தில் இதை அறிவது எப்படி? இப்போ அட்வொகேட் சட்டப்படிப்புக்கு லக்னம் ராசி இரண்டும் பலமாக இருப்பது அவசியம். இரண்டாம் இடம், இரண்டாம் அதிபதி செவ்வாய், இந்த மூன்றும் முக்கிய அம்சமாகும். குரு ஆட்சி, உச்சம், கேந்திரம், திரிகோணங்களில் இருப்பது வெகு சிறப்பு சட்டப்படிப்புக்கு. அதே மாதிரி புதன் குரு பார்வை சம்பந்தம், வாத பிரதிவாதம், குறுக்கு விசாரணை போன்றவற்றிற்கு நிபுணத்துவம் ஏற்படுவதற்கு இந்த புதன் குரு சம்பந்தப்பட்டே ஆகணும். அடுத்து குரு சட்டம் சார்ந்த அறிவு, செவ்வாய் தர்க்கவாதம், புதன் பேச்சு சாமர்த்தியம். ஆக இரண்டு இரண்டாம் இடம் குரு, புதன், செவ்வாய், இவங்க தான் இந்த சட்டப்படிப்புக்கு மெயினானவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர், விரிவுரையாளர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், டீச்சர்ஸ், அவங்களுக்கு இரண்டாம் இடம் இரண்டாம் அதிபதி பலம் பெற வேண்டும். அதோட புதன் பலமாக இருந்தால் கம்ப்யூட்டர் கணக்கு டீச்சர். அடுத்து சூரியன் சந்திரன் சேர்க்கை பார்வை இருந்தால், சூரியன் சந்திரன் சேர்க்கை பார்வை இருந்தால் கல்லூரி பேராசிரியர், எழுத்தாளர். புதன் செவ்வாய் சம்பந்தப்பட்டால் உடற்கல்வி ஆசிரியர். மூன்றாம் இடம் சூரியன் பலமாக இருந்து அது சம்பந்தப்பட்டால் விஞ்ஞான ஆசிரியர், இசை, சங்கீதம், நாட்டியம் இந்த மாதிரியான கலைகளுடைய ஆசிரியர். அடுத்து ஆடிட்டருக்கு பிகாம், எம்காம், அக்கௌண்டன்சி, சிஏ படித்து ஆடிட்டராக வங்கி பணி செய்ய லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, இத்துடன் முக்கியமாக கணக்கன் என்ற புதனின் பலம் ராசி அம்சம் இரண்டிலும் இருக்க வேண்டும். ஜாதகத்தில் கேந்திர கோணங்களில் மிக முக்கியமானவை இந்த இரண்டிலும் தொடர்பு பெற்று இருக்க வேண்டும். ஓகேவா? 1, 5, 9 என்ற ஸ்தானங்கள் நாம் வாழ்க்கையில் முன்னேறுவதை குறிக்கும். அதிர்ஷ்டம், யோகம், பாக்கியம் எல்லாம் இந்த ஸ்தானங்களில் இருந்துதான் வரும். லக்னம் ஐந்தாம் இடம் அறிவு சிந்தனை, ஒன்பதாம் இடம் உயர்கல்வி மற்றும் அனுபவிக்கின்ற யோகத்தை தரக்கூடிய பாக்கியஸ்தானம். நாலாம் இடம் கல்வி. இந்த நாலாம் வீட்டிற்கு நேர் எதிர் வீடு 10ஆம் வீடு. இந்த பார்வை தொடர்பு தான் ஒருவருக்கு கல்வி மூலம் தொழில் அமைவதை குறிக்கும். அடுத்து ஒன்பதாம் இடம் உயர்கல்வி. இந்த இடத்திற்கு இரண்டாம் இடம் 10ஆம் வீடு. அதாவது உயர்கல்வி மூலம் வேலை தொழிலில் வருவாயை குறிக்கும் இடமாகும். அடுத்து ஐந்தாம் இடம் அறிவு சிந்தனை அதிர்ஷ்டம். அதற்கு நேர் எதிர் வீடு லாபஸ்தானம் எனும் 11ஆம் வீடு.
இந்த 11ஆம் இடம் 10ஆம் வீட்டிற்கு இரண்டாம் இடம். அதாவது வேலை தொழிலில் நமக்கு லாபம் புகழ் ஆகியவற்றை தருகின்ற இடம். இப்படி ஒவ்வொரு ஸ்தானத்திற்கும் நேரடியாக மறைமுகமாக தொடர்பு இருப்பதுதான் ஜோதிடக்கலையின் மிக ஆச்சரியமான நுணுக்கமான விஷயமாகும். ஆகையால் தான் இந்த வீடுகளில் இருக்கின்ற கிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்க்கின்ற போது யோக அமைப்புகள் விருத்தியாகின்றன. தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் இந்த மாதிரி அமைப்புகள் எதுவும் இருக்கிறதா என்று பார்த்து கொண்டு அவர்களை அட்வொகேட்டாகவா, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராகவா, ஆடிட்டராகவா சேர்க்கலாம் என்பதை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்ற படிப்புகளில் சேர்த்து வாழ்வியலுக்கும் வாழ்வாதாரத்திற்கும் பயன்படும்படியான படிப்பை படிக்க வையுங்கள். ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.